வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, அது ஒரு நாள் சித்தகுரு சொன்ன ஒரு டிப்ஸ் இது. இப்போ காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா யாருக்கு எடுத்தாலும் என்ன மெயின் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே முடி கொட்டுதல் பிரச்சனை. முடி கொட்டுதல்னால் ஆணுக்கும் முடி கொட்டுது, பெண்ணுக்கும் முடி கொட்டுது. நான் வழுக்க தலைக்கு சொல்லலை, முடி கொட்டுறதுக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து முடி வந்து நிறைய இருக்கும், அது வந்து கொட்டி போய் அப்படியே அடர்த்தி குறைவாயிடும். ஆண்களுக்கானாலும் சரி பெண்களுக்கானாலும் சரி கொட்டி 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 தான் அதுக்கப்புறமா தான் ஆண்களுக்கு வந்து வழுக்கு தலை வளரும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, முடி கொட்டிக்கிட்டே இருக்குன்ற ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா. தலை குளிச்சுட்டு வந்தால் டவலில் தோட்டினா முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். இல்லை பாத்ரூமில் தலை குளிச்சிங்கன்னா பாத்ரூமில் நிறைய முடி கொட்டும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நான் ஒரு தீர்வு சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நம்மளுக்கு அயன் நிறைய வேணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அயன் குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டணும்னு தெரியும் நம்மளுக்கு. இப்போ அயனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிட்றோம், எல்லாத்தையுமே சாப்பிட்றோம், அயன் ரிச் ஃபுட்டெல்லாம் நம்ம எடுக்கிறோம். ஆனால் எதையாவது ப்ராப்பராக எடுக்கிறோமான்னா அதுதான் இல்லை. ப்ராப்பராக எப்படி எடுக்கணும்னு முறை இருக்குல்ல, அந்த முறைப்படி நம்ம எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடி கொட்டுறதுலேருந்து நம்ம வெளி வரலாம். இப்போ அந்த ப்ராப்பரான முறையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா முருங்கைக்கீரை. அது எல்லாருக்கும் தெரியும் தானே அப்படின்னு சொல்கிறீங்களா? தெரியும் தான். ஆனால் எப்படி எடுக்கணுன்றது தெரியுமா? நிறைய பேருக்கு எப்படி எடுக்கணுன்ற மெத்தட் தெரியாது. இது சித்தகுரு சொல்லியிருக்காரு, அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையை எடுத்து நிழலில் உணர்த்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து அதுக்கு உலர்த்துறது காய் இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னா முருங்கை பவுடர் கிடைக்குதுல, முருங்கை இலை பவுடர், அது ஆனாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். ஆனால் நிழலில் உணர்த்தி நீங்களே பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ முருங்கை பவுடர் வேணும், முருங்கை இலை நிழலில் உணர்த்துன பவுடர் வேணும். அப்படி இல்லைன்னா முருங்கை பவுடர் வெளியில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று, எதுவுமே எல்லாத்துக்கும் ஏதோ ஒன்று பெட்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்பூன் ஃபுல் பெரிய ஸ்பூன் நிறைய இந்த முருங்கை பவுடரை போட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி ஆக்கிடணும். கஷாயம் மாதிரி ஆக்கிட்டு நைட்டில் ஆக்கிட்டு இது என்ன பண்ணணும், வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு பெண்களாக இருந்தால் ஒரு செப்பு காயின், காப்பர் காயின், காப்பர் வந்து ரவுண்டாக ஒரு காயின் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒன்று காப்பரில் ரவுண்டாக ஒரு காயின் மாதிரி அதில் வந்து போட்டுடணும். எதில் வடிகட்டி கஷாயமாக்கி அதை வடிகட்டி அதில் போட்டு வச்சிடணும். இது எதில் வச்சிடணும், கண்ணாடி கிளாஸில் வச்சா ரொம்ப நல்லது. இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும், இதே மாதிரி வந்து இதை வடிகட்டி இந்த வடிகட்டினதில் வெள்ளி காயின் வெள்ளி காயின் போட்டு அப்படியே வச்சிடணும். இது நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். இதை வந்து கண்ணாடி கிளாஸில் போட்டு வைங்க. இது காலையில் எழுந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த காயின்ஸை எடுத்துருங்க. அந்த காப்பர் காயினையும் வெள்ளி காயினையும் எடுத்துட்டு இந்த இது இருக்கு இல்லையா, அந்த கஷாயம் இருக்கு இல்லையா, இதை மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணுங்கள். வெது வெதுப்பாக நம்ம குடிக்கிற ஒரு நிலைமைக்கு வெது வெதுப்பாக, ரொம்ப சூடெல்லாம் வெது வெதுப்பாக சூடு பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றீங்களோ, ஒரு சிலர் ஃப்ரூட்ஸ் எடுப்பாங்க, ஸ்ப்ரவுட்ஸ் எடுப்பாங்க, நட்ஸ் சாப்பிடுவாங்க, எது வேணால் இருக்கட்டும். உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்ன்றது முடிஞ்சிட்டதுக்கு அப்புறமா ஒரு 3 பேரிச்சம்பழம், கொட்டை உள்ள பேரிச்சம்பழம் 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு, எது எப்போதைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு, அது மேலே இந்த வெது வெதுப்பாக காய்ச்சிருக்கீங்க இல்லையா அந்த கஷாயத்தை, அதில் வந்து வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம் குடிக்கிறதுக்கு, வந்து டேஸ்ட்டுக்காக தேன் சேர்த்து கலந்துட்டு அந்த 3 பேரிச்சம்பழம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அப்புறமா இந்த கஷாயத்தை குடிக்கணும். இந்த கஷாயத்தை வெது வெதுப்பாக தேனில் கலந்துட்டு குடிச்சிடணும். இவ்வளோ தான். இதே மாதிரி எத்தனை நாளைக்கு பண்ணணும் நீங்கள்? 48 நாள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை இல்லையா? இதில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் நிரம்பி வழியுமா இது சித்தகுரு சொல்லியிருக்காரு. இதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இது என்ன பண்ணோன்னா, மூளை ஆண்களானாலும் பெண்களானாலும் மூளை சூடு வந்து குறையுமா. ஃபஸ்ட்டு மூளை சூடு குறைஞ்ச உடனே அந்த வேர்க்கால்கள் எல்லாமே அதுக்கு ஸ்ட்ரெங்தன் கொடுக்குமா, ஸ்ட்ரெங்தன் பண்ணுமா. வேர்க்கால்கள் எல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணும். டயர்டாக இருக்கும் அந்த வேர்க்கால்கள் எல்லாமே ஆடி போயிருக்கும். அதை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுமா இந்த கஷாயம். இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணதுக்கப்புறமா இப்போ நமக்கு வந்து இதை நம்ம டெய்லி டெய்லி குடிக்கும்போது 48 நாளில் முதல்ல மூளை சூடு குறையும். அப்புறம் வந்து இந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஸ்ட்ரெங்தன் தான கையோட முதல்ல முடி கொட்டுறது குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து கொட்டின இடங்கள்லேருந்து வளர ஆரம்பிக்கும். இப்போ நான் இதில் வழுக்கத்தலையை பற்றி பேசலை, அது வேறு சப்ஜெக்ட். அது வழுக்கத்தலை வேறு சப்ஜெக்ட். இது வந்து முடி கொட்டுதலை பற்றி மட்டும் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியான சொல்யூஷன் இது. நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு 48 டேஸ்னால் என்ன, 1.5 மாதம் தானே, 1.5 மாதத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கொட்டினது வந்து எப்படி வந்து மாறி இருக்குன்றது. நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம செய்யணும். நைட்லனா கஷாயம் பண்ணி அதில் வந்து இந்த காயினை போட்டு வைக்கிறது இது பண்ணணும். சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம், யாருக்கு வேணால் எடுத்துக்கலாம். இதில் இது ஒன்றும் கெடுதலான விஷயம் கிடையாது. காப்பர் சத்து, வெள்ளி சத்து எல்லாமே யார் யாருக்கு எது வேணுமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நிரம்பிட்டு இந்த முடி கொட்டுதல் பிரச்சனைக்கு சால்வேஷன் கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.